ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டிஆர்பி யூனிட், அந்த டிஆர்பி வந்து சிலபஸ் மாற்றிருக்காங்க இல்லையா, அதில் வந்து புதுசாக ஒரு சிலபஸ் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து விட்டுருக்காங்க. இதில் வந்து யூனிட் ஒன்னில் வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் எழுதுனா நிறைய எஸ்ஏ வந்து கொடுத்துருக்காங்க. அதில் of Truth தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மீதி of ambition, of love, of friendship அதெல்லாம் வந்து அடுத்தடுத்து பார்த்துருவோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டுருவோம். ஸோ of Truth வந்து தமிழில் பார்க்கலாம் வாங்க. சேனல் புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ரான்சிஸ் பேக்கனை பற்றி பார்த்துடலாம். He was an English philosopher and statesman who served as Attorney General and Lord Chancellor of England under King James one. இவர் வந்து ஒரு இங்கிலீஷ் ஃபிலாசபர் கூட ஸ்டேட்ஸ்மேனாகவும் இருந்திருக்காரு. அப்புறம் இவர் வந்து அட்டன் அட்டர்னி ஜெனரலாக இருந்திருக்காரு. அப்புறம் லார்ட் சான்சலராகவும் இருந்திருக்காரு. யாருக்குன்னா இங்கிலாந்தில் வந்து யாருக்கு கீழேனா இங்கிலாந்து கிங் ஜேம்ஸ் ஒன்று கீழே இருந்திருக்காரு. Bacon argue argued for the importance of natural philosophy. அவர் நிறைய விஷயங்களை வந்து ஆர்கியூ பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமானது வந்து natural philosophy. Guided by the scientific method and his works remained influential throughout and the scientific revolution. இதெல்லாம் வந்து இவரோட இது. நெக்ஸ்ட் வந்து இவர் வந்து எப்போ பிறந்தாருன்னா இருபத்தி ரெண்டு ஜனவரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொன்னில் பிறந்திருக்காரு. எங்கன்னா லண்டன், இங்கிலாந்தில். இவர் எப்போ இறந்துருக்காருன்னா ninth April sixteen twenty six, அவரோட இரு அறுபத்தஞ்சாவது வயசில் இறந்துட்டார். இவர் வந்து ஹைகேட், மிடில் செக்ஸ், இங்கிலாந்து இதில் எல்லா இடத்துலையும் வந்து வாழ்ந்திருக்கார். இவரோட ரெஸ்டிங் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா Saint Michael Church and Saint Albans. So இவரோட எஜுகேஷன் வந்து ட்ரைனிட்டி காலேஜ், கேம்பிரிட்ஜ். அப்புறம் வந்து இவரோட நோட்டபிள் ஒர்க்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவரோட இவர் எழுதின அந்த எஸ்ஏஸ் இருக்குல்ல, ஒர்க்ஸ் எஸ்ஏஸ் வந்து of ambition, of love, of truth, of friendship, இந்த ஆஃப் ஆஃப்னு ஆரம்பிக்கிறது எல்லாமே அந்த எஸ்ஏ ஃபுல்லாக ஃப்ரான்சிஸ் பேக்கன் தான் இருக்குது. இவர் வந்து ஃபாதர் ஆஃப் இங்கிலீஷ் எஸ்ஏஸ்ட்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து இவரோட எரா வந்து ரெனைசான்ஸ் எரான்னு சொல்லி சொல்கிறோம். இவரோட செஞ்சுரி செவன்டீன்த் செஞ்சுரி. இவரோட ரீஜியன்ஸ் வந்து western philosophy. Okay, first of ட்ரூத்தை பற்றி பார்த்துருவோம். ஓகேவா? In Of Truth, Francis Bacon argues the truth is the highest good and that embracing truth is essential for a fulfilling life. இது அப்படியே தமிழில் வந்து பார்க்கலாம். ஆஃப் ட்ரூத்னா சத்தியம் தானே. ஒரு இந்த சத்தியம் வந்து இந்த இந்த எஸ்ஏல வந்து ஃப்ரான்சிஸ் பேக்கன் என்ன சொல்கிறாருன்னா, உண்மையை வந்து மிகப்பெரிய உயர்ந்த நன்மை என்று சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு உண்மையை வந்து நம்ம தழுவுறது, நேசிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து he suggest what he suggests that while truth can be difficult to discover, it is ultimately more rewarding than living in the world of illusions and lies. இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறது இந்த காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அது வந்து இந்த உலகத்தில் மா இந்த உலகத்தில் நிறைய மாயைகள் பொய் பொய்கள் தான் வந்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அதை விட நம்ம வாழ்க்கையோட இரு அதை அதை நம்ம அது கூட சேர்ந்து வாழ்கிறத விட வாழ்க்கையோட இறுதியில் வந்து அது நம்ம உண்மை வந்து நம்மளுக்கு வந்து பயங்கரமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, பரிந்துரைக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து Bacon contrast truth will truth with falsehood, comparing the clarity of truth to the illuminating power of daylight and the obscurity of lies to candlelight. இப்போ ட்ரூத்தை வந்து ஒரு என்ன சொல்கிறாருன்னா, உண்மையையும் பொய்யையும் சேர்த்து வேறுபடுத்தி எப்படி காமிக்கிறாருன்னா, உண்மை வந்து பகலில் எப்படி தெளிவாக வெளிச்சம் தெரியுதோ அது மாதிரி தெளிவாக இருக்கும், தெளிவான சக்தியோடு இருக்கும். ஆனால் பொய் வந்து நம்ம இருட்டில் கேண்டில் லைட்டை பொறுத்துனா எப்படி இருக்கும், ரொம்ப டிம்மாக அந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம். Next, truth as a highest good. So உண்மை தான் எப்பயுமே வந்து ஒரு உயர்ந்த நன்மை நன்மை தரும் ஒரு விஷயம்னு சொல்லி சொல்கிறாரு. Bacon argues that the pursuit and understanding of truth is a central part of the human experience and it is aligned with God's creation of the world and the human capacity for reason. இதுக்கு என்ன மீனிங்னா, ஒரு உயர்ந்த நன்மையை வந்து உண்மைதான் சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த உண்மையை வந்து பின்தொடர்வதனால ஒரு நம்ம வந்து ஒரு பின்தொடர்வது ஐ மீன் உண்மையை வந்து ஃபாலோ பண்ணுறனாலையும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறனாலையும் ஒரு மனுஷனோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஒரு மைய பகுதியாக இருக்குது இந்த உண்மை. அது கடவுளை அது கடவுள் உலகை படைத்ததற்கும் மனிதன் பகுத்தறிவு திறனுக்கும் ஆ அந்த கடவுள் வந்து உலகத்தை படித்தது படைச்சதுக்கும் மனுஷனோட அந்த பகுத்தறிவு திறனுக்கும் வந்து ரெண்டுமே இசைவானதுன்னு. இசைவானதுன்னா என்ன, ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பேக்கன் வந்து நம்மக்கிட்ட வந்து வாதாடுறாரு. ட்ரூத் விசஸ் ஃபால்ஸ்ஹுட், உண்மை ப்ளஸ் பொய். He emphasized the importance of seeking truth over falsehood, comparing truth to daylight and falsehood to candlelight, highlighting the clarity of truth and the obfuscation of lives. இது தமிழில் என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மை பொய் இது ரெண்டுக்கும் வந்து என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம். பொய்யை விட உண்மை வந்து தே தேடுறதோட முக்கியத்துவத்தை அவர் வந்து வலியுறுத்துறாரு. எப்பயுமே நம்ம பொய் பின்னாடியே போகக்கூடாது, உண்மையை வந்து தேடணும்னு சொல்லிட்டு நம்மளை வலியுறுத்துறாரு. உண்மையை பகல் வெளிச்சத்தோட, இந்த ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் டே லைட்டோடையும் பொய்யை வந்து கேண்டில் லைட்டோடையும் வந்து ஒப்பிடுறாரு. உண்மையோட தெளிவையும் பொய்யோட வந்து இருட்டையும் வந்து இந்த ஆஃப் ட்ரூத் மூலமாக நம்மளுக்கு வந்து எடுத்துரைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. The importance of truth in civil and business life. நம்மளோட சமூக வாழ்க்கையிலையும் பிஸ்னஸ் லைஃப்லேயும் இந்த ஒரு உண்மை வந்து எந்தளவுக்கு முக்கியன்றதை கா சொல்கிறாரு. Bacon also extends his argument to the practical realm, stating that clear and honest deal, dealings are essential for personal and professional success. First இதுக்கு என்ன மீனிங்னா, தனிப்பட்ட அப்புறம் வந்து தொழில்முறை வெற்றிக்கு வந்து தெளிவான மற்றும் நேர்மையான பரிவர்த்தனை வந்து ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் கூகுள் பேயில் வந்து நிறைய ஏமாத்துகிற வேலையெல்லாம் நடக்குதுல்ல, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஐ மீன் அந் அது கிடையாது, அந்த மாதிரி பேக்கன் தன்னோட தன்னோட ஆர்குமெண்ட்டை வந்து நடைமுறை துறை நடைமுறைக்கு வந்து அதை வந்து விரிவுபடுத்துகிறாரு. ஒரு பொய்யை உண்மையோட சேர்ப்பதோடும் சேர்ப்பதை வந்து தங்கத்தையும் வெள்ளியும் கலப்பதுக்கு வந்து சமம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இதோட இரண்டு மதிப்பையும் இது வந்து ரெண்டோட மதிப்பையும் வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கிலீஷ்லனா he compares the addition of falsehood to truth with alloying gold and silver. Gold கூடயும் சில்வரையும் வந்து மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, suggesting that diminishes the value of both. அதாவது தங்கம் வெள்ளி ரெண்டோட வேல்யூவையும் அந்த ரெண்டு சேர்க்கும்போது அது இழந்துருது, அந்த மாதிரி தான் பொய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து truth as a source of pity and understanding. Bacon suggests that understanding truth should lead the compassion of the understanding for those who are mistaken rather than pride or arrogance. பரிதாபத்திற்கும் புரிதலுக்கும் ஆதாரமாக இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த உண்மையை வந்து புரிஞ்சு கொள்வது மூலமாகவும் ப்ளஸ் வந்து பெருமை இல்லைன்னா ஆணவமாக ஆணவமாக இருக்கிறதுக்கு பதிலாக தரவு ஐ மீன் மிஸ்டேக் பண்ணுறவங்க கிட்ட இரக்கத்தையும் புரிதலையும் நம்ம வந்து ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு பேகன் வந்து பரிந்துரைக்கிறாரு. He draws on a quote about the pleasure of standing on the shore and observing the chaos of the sea, but suggests that the standing on the wind vantage point of truth and seeing the errors below is an even greater source of satisfaction. இப்போ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து கரையில் நின்றுட்டு கடலோ கடலை வந்து குழப்பத்தை குழப்பத்திலேயே வந்து நம்ம லிசன் பண்ணும்போது ஒரு ஹாப்பினஸை பற்றின ஒரு மேற்கோள், ஐ மீன் ஹாப்பினஸை பற்றி ஒரு திங்கிங்கே வந்து வரை இங்கே வந்து அவர் வந்து சொல்ல வராரு. ஆனால் உண்மையோட சாதகமாக இருக்கிற இடத்துல வந்து நின்றுட்டு நாம் கீழே உள்ள தப்பை மட்டும் பார்ப்பது வந்து இன்னும் பெரிய திருப்திக்கான ஒரு எவிடன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, point of truth seeing the errors, நம்ம கீழே இருக்கிற மிஸ்டேக் மட்டும் பார்க்கக்கூடாது, மேலே இருக்கிற மிஸ்டேக் தான் பார்க்கணும். ஸோ ப்ளஸ் வந்து நம்ம வந்து அந்த இது வந்து ஒரு நம்ம கீழே இருக்கிற மிஸ்டேக்கை சரி பண்ணிகிட்டே வந்தோம்னா இதுக்கான திருப்தியான ஒரு எவிடன்ஸாக வந்து நம்ம லைஃப்பில் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரூத் அண்ட் பொயட்டிக் அன்ட்ரூத் அப்படின்னா தமிழில் வந்து உண்மையும் கவிதை பொய்யும் அப்படின்னு அர்த்தம். சரி, okay. Bacon acknowledges that poetic and fictional falsehood may be entertaining and even beneficial. என்ன சொல்கிறான்னா, கவிதை மற்றும் கற்பனையான கற்பனையான பொய் பொய் வந்து பொழுதுபோக்கு மற்றும் நன்மை பயக்கும் என்பதை வந்து நன்மை ஐ மீன் ஒரு வந்து ஒரு நமக்கு ஒரு நல்லது பண்ணும் அன் அதை வந்து பேக்கன் வந்து ஒத்துக்கிறாரு. ஏன்னா வந்து ஒரு போயம் வந்து கண்டிப்பாக இமேஜினேஷன் பண்ணி பொய் சொன்னால் தான் அது நம்மளுக்கு ரசிக்கவும் செய்யலாம், கற்பனைக்கும் போக முடியும். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. But distinguishes them from merciless sorry malicious lies, suggesting that poetic untruth is more like a shadow of a lie than a lie itself. இப்போ இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஆனால் அதை வந்து நம்ம வந்து கெட்டது செய்யும் ஒரு பொய்யிலிருந்து வேறுபடுத்துகிறாரு. இப்போ ஒரு போயமில் நம்ம பொய் சொல்லும்போது எந்த பிரச்சனையும் வராது, அது படிக்கிறவன் ரசிச்சுட்டு போயிடுவான். ஆனால் ஒரு கெட்டதை செய்யணுன்றதுக்காக பொய் சொல்கிறோம் பாரு, அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாரு. கவிதை அந்த போயமில் வர பொய்கள் எல்லாமே வந்து ஒரு ஒரு பொய்யை விட ஒரு பொய்யின் நிழல் போன்றது. ஓ, போயமில் வர பொய் எல்லாமே வந்து பொய் கிடையாது, பொய்யோட ஷேடோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. அதனால தான் நம்ம ரசிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அது வந்து யாருக்குமே எந்த தீங்கும் வந்து செய்யாதுல்ல, அதனால தான். ஸோ கன்க்ளூஷன் வந்து பார்த்துடலாம். In essence, Bacon's Of Truth is a powerful meditation on the importance of truth in all aspects of life, urging readers to pursue knowledge, emba- embrace clarity and avoid the allure of falsehood. இந்த பேக்கன் வந்து of Truth மூலமாக நமக்கு நிறைய விஷயங்களை வந்து சொல்ல வந்திருக்காரு. ப்ளஸ் முக்கியமாக ட்ரூத்தோட உண்மையோட அந்த பவர்ஃபுல்னஸை வந்து நம்மளுக்கு வந்து எம்ஃபசைஸ் பண்ணி இம்பார்ட்டன்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரூத் நம்ம உண்மையாக இருந்தால் என்னென்ன நடக்கும், பொய்யா இருந்தால் என்னென்ன நடக்கும்ன்றதை சூப்பராக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த ரீடருக்கு வந்து இது மூலமாக ஒரு உண்மை ஒரு உண்மையான நாலேஜ் கிடைக்கிறது மூலமாக அதோட நன்மையை பற்றியும் வந்து சொல்லியிருக்காரு, இதோட கிளாரிட்டியும் சொல்லியிருக்காரு. அதனால என்ன சொல்கிறாருன்னா, அவாய்டு எல் யாருக்காவது வந்து கெட்டது நடக்க போகிற, நீங்கள் ஒரு பொய் சொல்கிறனால நிறைய பயங்கரமாக ஒரு அஃபெக்ட் ஆகும், கெட்டது நடக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு அதை சொல்லாதீங்க, உண்மையவே ஃபாலோ பண்ணுங்கன்ற சொல்லி இதை முடிக்கிறாரு. Thank you so much for your love and support. Keep supporting my channel. அடுத்து அப்படியே பேக்கன் எஸ்ஸே வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.